இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே நம்பவே முடியாத எட்டு மர்மமான உயிரினங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற உயிரினம் எது அப்படின்னா மிஸ்ட்ரி லேக் தான். இந்த உயிரினம் ஒரு லேக்கில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை ஐஸ்லாண்டில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை முதல்ல ஒரு ஃபேக்கான வீடியோ அப்படின்னு தான் மக்களால் பேசப்பட்டு வந்துச்சு. ஆனால் நியூஸ் சேனல்ஸ்லாம் இது ஃபேக்கான வீடியோ இல்லை, ஒரிஜினல் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த லேக்கை விசிட் பண்ண எக்கச்சக்கமான மக்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஏரிக்குள்ளே ஒரு பயங்கரமான உயிரினம் இருக்குது, அது ரொம்ப பெருசாக இருக்கும், அதோட குட்டி தான் இந்த மாதிரி வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக அங்கே இருக்கிற சயின்டிஸ்டெல்லாம் என்ன கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது ஒரு சாதாரண மீன் தான், ஐஸ் உறைஞ்சி போயிருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான லேயர் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருந்துருக்கு. ஸோ இது வந்து அந்த மாதிரி விசித்திரமான குட்டியெல்லாம் கிடையாதுன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நாம பேபி டைனோசர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ இந்த வீடியோ வைரல் ஆச்சு. இதில் குட்டி குட்டியாக டைனோசர்ஸ் எல்லாம் ஓடுற மாதிரி நமக்கு ஒரு வீடியோ தெரியுது. இது போஸ்டான கொஞ்ச நாள்லேயே பதினாலு மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. ஸோ இதில் இருக்கிறது வந்து ஒரிஜினலாகவே டைனோசர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் நம்பப்பட்டுச்சு. ஆனால் இது டைனோசர்ஸே கிடையவே கிடையாது. இது ஒரு சாதாரண கொயட்டஸ் குட்டி தான். இந்த குட்டிங்கள்லாம் நேராக போகிறத ரிவர்ஸில் ப்ளே பண்ணி பார்த்தா அது அப்படியே ஒரு டைனோசர் குட்டிங்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். அதோட வால் வந்து டைனோசரோட தலை மாதிரி இருக்கிறதுனால இது டைனோசரோட குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் நம்பப்பட்டுச்சு. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது டைனோசர் குட்டி மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பிக் ஃபுட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த உயிரினம் தான். நார்த் அமெரிக்காவில் இந்த மாதிரி குரங்கு மாதிரி பெருசாக இருக்கிற உயிரினம் பிக் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பிக் ஃபுட் இருக்கிறதா அங்கே இருக்கிற மக்கள் நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிக் ஃபுட்டை சும்மா சொல்லக்கூடாது, நார்த் அமெரிக்காவில் இதுக்கு ஒரு மியூசியமே வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பிக் ஃபுட் எப்படி ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, ரெண்டு காலேஜ் பசங்க நைன்டீன் சிக்ஸ்டீஸ் அப்போ கலிஃபோர்னியாவில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்க வீடியோ கேமரால ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அதில் ஒரு பிக் ஃபுட்டு இவங்களை திரும்பி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அந்த காலகட்டத்தில் எடிட்டிங் அப்படின்ற விஷயம் வந்து பாப்புலராக இல்லை. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே இது உண்மையான வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பித்தாங்க. ஆனால் அது எடிட்டிங் எல்லாம் கிடையாது. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஒரு படத்துக்காக எடுக்கப்பட்ட பிக் ஃபுட் சீன்ஸ் எல்லாத்தையுமே அப்போ இருக்கிற டிவி சேனலில் ஓட்டியிருக்காங்க. அதை அவங்க ஒரிஜினல் பிக் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. அதே கலிஃபோர்னியாவில் டூ தௌசண்ட் சிக்ஸ் அப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு மர்மமான உயிரினம் உக்காந்துட்டு இருந்ததா வீடியோ பரவுச்சு. ஆனால் அது ஒரு கேமுக்காக எடுக்கப்பட்ட ப்ரமோஷன் வீடியோ தான். அதே மாதிரியே கலிஃபோர்னியாவில் ஒரு உயிரினம் வந்து ரோட்டில் போகிற மக்களை எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பரவுச்சு. ஆனால் அது ஒரிஜினலாகவே உயிரினம் கிடையாது. நைன்டீன் எயிட்டி டூ அப்போ எக்ஸ்ட்ரியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வர ஒரு சீனை தான் இந்த மாதிரி ரியலாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா டைனோசர் பேர்டு தான். டைனோசர் காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு அரிய வகை பறவையை எயிட்டீன் எயிட்டி சிக்ஸில் மக்கள் பிடிச்சதா சொன்னாங்க. அரிசோனா பகுதியில் இருக்கிற மக்கள் தான் அந்த பறவையை பிடிச்சதா ஃபோட்டோலாம் கூட எடுத்து வச்சுருந்துருக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது ஒரிஜினலாகவே ஒரு டைனோசர் பேர்டே கிடையாது. இந்த டைனோசர் படிமங்கள் எல்லாம் அந்த இடத்துல கிடைச்சதுனால இந்த டைனோசர் பேர்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் டூ தௌசண்டில் ஃப்ரீ கிளிங்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டிவி சீரீஸ்க்காக எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இந்த மாதிரி வைரல் ஆகியிருக்கு. ஸோ அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா மெர்மைட்ஸ். ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த மெர்மைட்ஸ் எல்லாம் ஒரு மர்மமான உயிரினங்களாகவே கருதப்படுது. மர்மைட்ஸ் கரை ஒருங்கிறது அந்த மெர்மைட்ஸ் எல்லாம் வந்து பாதி மனுஷங்க பாதி மீன்கள் அந்த உருவத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்களை நமக்கு சொல்லியிருப்பாங்க. இவ்வளவு ஏன் ஹாலிவுட்லேருந்து கார்ட்டூன்ஸ் வரைக்கும் எல்லாத்துலேயுமே இந்த மெர்மைட்ஸ் சொல்லியிருப்பாங்க. வில்லியம் அப்படின்ற ஸ்கூபா டைவர் ஒரு மீனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுதான் மெர்மைட் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டூ லெக்டு மிஸ்ட்ரி தான். டூ தௌசண்ட் செவன் அப்போ ஒரு சிசிடிவி கேமரால இந்த மாதிரி ரெண்டு கால் கொண்ட உயிரினம் நடந்து போயிருக்கு. அந்த ரெண்டு காலுக்குமே தலையும் இல்லை உடம்பும் இல்லை. இப்பேற்பட்ட உயிரினம் எது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கன்ஃபியூஷனில் இருக்கும்போது அண்டார்டிகாவில் இந்த மாதிரி உயிரினத்தை பார்த்தோம் அப்படின்னு சிலர் கிளைம் பண்ணாங்க. ஆக்சுவலாக இது ஒரு யூடியூபர் கேப்டன் டிசொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறவர் ஒரு ஏர் பேக்கை போட்டுட்டு ராத்திரியில் நடந்து போயிருக்காரு. அப்போ அவரே ஒரு வீடியோவை எடிட் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காரு. இது எல்லாருக்கும் ஒரு ஏமாற்றத்தை தந்துச்சு. அடுத்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் டேவிட் பிளாக் அப்படின்றவர் டெவில் கோட் பறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டாரு. அந்த டெவில் கோட் வந்து மக்களை எல்லாரையுமே கொன்று எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த டெவில் கோட் வந்து அவர் வீடியோ எடுத்து போகும்போதே அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு மொக்கையா பிளேடு வாங்கியிருக்காரு இவர். அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிக்கஸ்ட் அனகொண்டா. நிறைய சோஷியல் மீடியால பெருசா பாம்பு இருக்கிற மாதிரி வீடியோ எடிட் பண்ணி போடுவாங்க. ஆனா இதுலேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது எது அப்படின்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வெளிவந்த இந்த ஒரு வீடியோ தான். இதில் இருக்கிற அனகொண்டா பாம்பு உண்மையிலேயே அவ்வளோ பெரிய பாம்பு தான். இது எல்லோ அனகொண்டா வகையை சேர்ந்தது. இது உண்மையிலேயே அமேசான் காடுல வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. இதில் இருக்கிற அனகொண்டா தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய அனகொண்டா. இந்த வகை உயிரினங்கள் இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. மற்ற அனகொண்டா மாதிரி இது ஃபேக்கெல்லாம் கிடையாது, ஒரிஜினலான ஒரு அனகொண்டா தான். ஓகே காய்ஸ், நாம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ thank you for வாட்சிங். அடுத்து எந்த வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.